Annalakshmi Kitchenல prawn தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். prawn தொக்கு பண்ணுறதுக்கு நான் ப்ரானை க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த தாளிப்புக்கு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஒரு சின்ன நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் அதோட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும், தொக்கோட கன்சிஸ்டன்சி. அந்த வெங்காயம் வதங்கட்டும். வதங்கிருச்சு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகட்டும். தக்காளியை நல்லா மிக்சியில் பியூரியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இதில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகட்டும். ஃபிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போடுறேன். இந்த இறால் தொக்குக்கு முருங்கைக்காய் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நம்ம இதை போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் மிளகு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள், சீரகம், சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூளும் போட போகிறேன். இன்னும் காரம் தூக்கலாக இருக்கிறதுக்கு போடுறேன். அடுத்து மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் தான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கொடுக்கும். நான் கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூளே போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் பரட்டி எடுத்துடலாம். ஒரு பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம இப்பயே ப்ரானை போட்டால் ரப்பரி ஆயிரும். ஸோ கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்போம். இப்போ பாருங்கள், நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். அதனால தான் எல்லாத்தையும் பியூரியாக போட்டுருங்க. இது கொஞ்சம் எண்ணெய் பரண்டு வரட்டும். முருங்கைக்காவும் வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நீங்கள் செக் பண்ணிக்கலாம், முருங்கைக்காய் வெந்துட்டாங்க, நல்லா வெந்துருச்சு. எண்ணெயும் மேலே நல்லா கட்டி வந்துருக்கு. இந்த நேரத்தில் நம்ம ப்ரானை போட்டுக்கலாம். முதைய போட்டிங்கன்னா ரப்பரி ஆயிரும். அதனால தான் இதில் இருக்க தண்ணியே போதும், குக் ஆகிக்கும். நல்லா ஒரு பெரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி குக் பண்ணுவோம். உங்களுக்கு தண்ணி வந்து சரியாக இருக்கும் மூடி வச்சிட்டிங்கன்னா.
பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. மேலேயும் எண்ணெய் திரண்டு வந்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். சூப்பரான prawn தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெறும் ரசத்துக்கு தான் நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.